Hey guys, இன்னைக்கு நாம Candi Kalasan அப்படின்ற ஒரு ரொம்ப மர்மமான கோவிலுக்குள்ள தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த கோவில்ல இருக்கிற சேம்பர்ஸ்குள்ள இது வரைக்கும் யாருமே போனது இல்லையா. இன்னைக்கு நான் அதை அட்டம் பண்ணி பார்த்து உள்ள என்ன இருக்கு அப்படின்றத உங்களுக்கு காட்ட போறேன். உள்ள இருக்கிற விஷயம் உண்மையிலேயே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்க போகுது. Indonesia ல நிறைய கோவில்கள் இந்த மாதிரியான ரிமோட்டான இடங்கள்ல தான் இருக்கு. ஆனா இந்த கோவில் மட்டும் பாத்தீங்கன்னா Yogyakarta அப்படின்ற ஒரு பெரிய சிட்டிக்கு நடுவுல லொக்கேட் ஆயிருக்கு. ஆனா நீங்க இந்த கோவிலுக்குள்ள நுழையும் போது யாருமே இந்த கோவிலுக்கு வர்றதில்லை அப்படின்றத புரிஞ்சுப்பீங்க. ஏன்? இந்த கோவில் சபிக்கப்பட்ட ஒரு கோவிலா இருக்குமோ? இந்த கோவிலை பத்தின யூடியூப் வீடியோஸை நான் செக் பண்ணப்ப இது வரைக்கும் இந்த சேம்பர்ஸ்குள்ள யாருமே போனதில்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். இது பார்த்தா நாம சுலபமா ஏறி உள்ள போகக்கூடியதா தான் தெரியுது. ஆனா இது வரைக்கும் யாருமே ஏன் உள்ள போனதில்லை? இப்படி ஒரு அருமையான கோவிலை யாரும் சபிச்சு இருக்க முடியாது. இப்ப இந்த சேம்பருக்குள்ள நான் போறேன். இந்த கோவில் எவ்வளவு பழமையானது அப்படின்னு உங்களால கெஸ் பண்ண முடியுதா? இந்த கோவில் 778 ADல கட்டப்பட்டதா ஆர்கியாலஜிஸ்ட் கன்ஃபார்ம் பண்றாங்க. அப்படின்னா இது சுமார் 1250 வருஷங்கள் பழமையானது. ஆனா இங்க ஒரு சூப்பரான ட்விஸ்ட் இருக்குங்க. இது ஒரு ஹிந்து கோவில் இல்ல, இது ஒரு புத்த மதத்தை சார்ந்த ஒரு கோவில். ஆனா இதை விட ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, இந்த கோவில் புத்தருக்காக கட்டப்பட்டது இல்ல, இது தாரா அப்படின்ற ஒரு புத்த மதத்து பெண் தெய்வத்துக்காக கட்டப்பட்ட கோவில். இந்த தாரா தேவியோட சிலை இந்த சேம்பருக்குள்ள இருக்குமா? அத நாம கண்டுபிடிக்கலாம் வாங்க. இந்த கதவை வந்து பூட்டிலாம் வைக்கல, சும்மா ஒரு ஒயரை அப்படியே முறுக்கி அப்படியே சாத்தி வச்சிருக்காங்க. அதை திறந்துகிட்டு நான் உள்ள நுழையிறேன். இங்க ஒரு விசித்திரமான எனர்ஜி இருக்கு. இங்க மெயின் சிலை எதுவுமே இல்ல பாருங்க. உண்மையில இங்க சிலைகள் ஏதும் இருந்ததுக்கான அடையாளமே இல்ல. ஒருவேளை இந்த சேம்பருக்குள்ள சிலைகளோ இல்ல விக்கிரகங்களோ இல்லவே இல்லையோ என்னமோ, இல்ல வேற ஏதாவது ஒரு பர்பஸ்க்காக இந்த ரூமை யூஸ் பண்ணிருப்பாங்களா? இந்த இடம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்லா இடிஞ்சு போயிருக்கு. ஆனா இங்க பாருங்களேன், இது என்னன்னு உங்களால சொல்ல முடியுதா? இதுதாங்க இந்த கோயிலோட சீலிங். இத ரொம்ப விசித்திரமான ஷேப்ல கட்டியிருக்காங்க. ஒரு நடுப்புள்ளிய சுத்தி நிறைய ஆக்டகான்ஸோட, அதாவது 8 சைடு இருக்கிற வடிவங்களோடவும் உள்ள ஹாலோவா இருக்க மாதிரி ஒரு பெரிய டோமோடவும் இத கட்டியிருக்காங்க. ஏன் அது இந்த இடம் இவ்வளோ காலியா இருக்கு? அந்த டோம்குள்ள ஏதாவது ரகசிய அறைகள் ஒளிஞ்சுகிட்டு இருக்கா? ஆனா இதை விட ரொம்பவே வித்தியாசமான ஒரு விஷயம் இந்த செவுத்துக்கு மேல ரெண்டு பக்கத்துல இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு ஸ்ட்ரக்சர்ஸையும் பாருங்க, என்ன இதெல்லாம்? இங்க நீங்க அந்த ரெண்டு ரகசியமான அந்த என்ட்ரன்சஸையும் பார்க்கலாம். இந்த ஸ்கொயர் ஷேப்ல இருக்கிற வாசல்களை நீங்க பார்க்க முடியும். அதுக்குள்ள போறது அப்படின்றது முடியாத காரியம் அப்படின்றத உங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கத்துல பாருங்க, அதே மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்ல இதே மாதிரி ஜன்னல் மாதிரியான ஒரு விஷயத்த உங்களால பார்க்க முடியும். ஸோ நாம இருக்கிற இந்த சேம்பருக்கும் அந்த ரூமுக்கும் நடுவுல தான் இந்த ஜன்னல் மாதிரியான விஷயம் இருக்கு. இந்த ரெண்டு சேம்பர்ஸுக்குள்ளேயும் ரகசியமா ஏதோ ஒண்ணு இருக்கணும். ஆனா அது என்னன்னு தான் நமக்கு தெரியல. இந்த சேம்பரோட கிரவுண்ட் லெவல்ல இருந்து இந்த ரெண்டு ஜன்னல்களையும் ஒரு 15 அடி உயரத்துல தான் வச்சிருக்காங்க. இந்த செவரும் பாருங்க எவ்வளவு வழவழப்பா இருக்கு. அதனால ஏறி அதுக்குள்ள போறது அப்படின்றது முடியாத காரியம். கொஞ்சம் பக்கத்துல போய் நல்லா உத்து கவனிச்சு பார்த்தா அதுல சில வித்தியாசமான டீட்டெயில்ஸ் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதாவது இது ஒரு ஃபங்க்ஷனலான ரீசனுக்கு தான், அதாவது எதுக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்களே தவிர இது வந்து ஒரு அலங்காரத்துக்காக செய்யப்படல. அடுத்ததா உங்களை ஆச்சரியப்பட வைக்கிற விஷயம் என்னன்னா, ஜன்னலுக்குள்ள வச்சிருக்கிற இந்த ரெண்டு தூண்கள் தான். இது வரைக்கும் நீங்க இந்த மாதிரி பார்த்தே இருக்க மாட்டீங்க அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன். இப்படி இந்த ரெண்டு ஸ்ட்ரக்சர்ஸை வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்க முடியும்? மூணாவதா இந்த செவுரு எவ்வளவு திக்கா இருக்குன்னு பாருங்க. இது ஒரு இயற்கையான கன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது. நீங்க வெளியில இருந்து பார்த்தாலும் உள்ள இருந்து பார்த்தாலும் சாதாரணமா ஒரு ரூமுக்கு ஒரே ஒரு ஜன்னல் தான் இருக்கும். ஏன்னா ஒரு செவுரோட திக்னஸே பாத்தீங்கன்னா சில இன்ச்சு தான் இருக்கும். ஆனா இந்த செவுரு அட்லீஸ்ட் ஒரு சில அடிகளாவது, அதாவது ஒரு ஃபியூ ஃபீட்டாவது திக்கா இருக்கு பாருங்க. எப்படி இந்த ஜன்னல் வந்து நம்மளை பாக்குற மாதிரி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி அந்த பக்கம் இன்னொரு ஜன்னலை கூட கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. அந்த ஜன்னல் வழியா இன்னொரு பக்கத்துல இருந்தும் வெளிச்சம் எப்படி உள்ள வருதுன்னு கவனிச்சு பாருங்க. கடைசியில பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஆக்சுவலா ஜன்னலே கிடையாது. அதாவது ஜன்னல் அப்படின்றது காத்து வந்து ஃப்ளோ ஆகணும் அப்படின்றதுக்காக தான். இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற சில ரூம்ஸ்ல இது ஒண்ணு, அந்த பக்கம் இருக்கிறது ஒண்ணு, அவ்வளவுதான். இது மாதிரி பல ரூம்ஸ் இந்த கோவிலுக்குள்ள இருக்கு. ஒரே வீட்டுக்குள்ள ரெண்டு வேற வேற ரூம்களுக்கு இடையில நாம ஜன்னல் வச்சிருப்போமா? யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா வைக்க மாட்டோம். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களோட பெட்ரூமுக்கும் ஹாலுக்கும் நடுவுல ஒரு ஜன்னல் வச்சிருக்கீங்களா? நாம அப்படி பண்ணவே மாட்டோம். ஃப்ரெஷ்ஷா காத்து வரணும் அப்படின்றதுக்காக வெளிப்பக்க செவுத்துல மட்டும்தான் நாம ஜன்னல்களை, அதாவது விண்டோஸை கட்டுவோம், கரெக்டா? ஆனா இதே கோவில்ல இந்த ரூம்ல இருந்து அந்த பக்கம் ரூமை இந்த ஜன்னல் கனெக்ட் பண்ணுது. இது ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. அதுக்கும் மேல யாராலையும் இந்த உயரத்துக்கு ஏறி போய் அந்த ஜன்னலை சுலபமா ரீச் பண்ண முடியாது. சோ எதுக்காக இதை யூஸ் பண்ணிருப்பாங்க? இத முழுசா புரிஞ்சுக்கணும்னா இப்ப நான் இந்த ரூம்ல இருந்து வெளியில வந்து அந்த பக்கம் இருக்கிற அந்த ரூம்குள்ள போக போறேன். ஆனா நான் இந்த இடத்த விட்டு வெளியே வந்த உடனே தான் ஒரு வித்தியாசமான விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னா, அந்த ரெண்டாவது சேம்பருக்குள்ள போறதுக்கு படிகளே இல்லை. ஆனா அதை விட முக்கியமா அந்த சேம்பருக்கு முன்னால ஒரு நோட்டீஸ் போர்டு மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க. அதுல யாரும் உள்ள போகாதீங்க அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காங்க பாருங்க. சோ நான் அங்க இருந்த செக்யூரிட்டி கார்டு கிட்ட அந்த சேம்பருக்குள்ள போலாமா அப்படின்னு கேட்டேன். அவரும் உள்ள போக முடியாது, ஏன்னா படியே இல்லை, ஆனா உங்களால முடிஞ்ச ஏறி போங்க அப்படின்னு சாதாரணமா சொல்லிட்டாரு. சோ அதனால இப்ப நான் இந்த கோவிலோட செவுத்துக்கு மேலதான் ஏறிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சேம்பருக்குள்ள அந்த விசித்திரமான ஜன்னல் இருக்கு, அங்க என்னதான் இருக்கு அப்படின்றத நான் பார்த்தே ஆகணும்ல. நான் வந்து உங்களுக்காக தான் இந்த மாதிரிலாம் ஏறி போறேன் அப்படின்றத என்னாலே நம்ப முடியல. ஏன்னா இது ரொம்ப ரிஸ்கா இருக்கு. இது ஒன்றும் ரொம்ப அதிக உயரம் இல்லை. ஏன்னா நான் விழுந்தேன்னா நான் ஒன்றும் சாக மாட்டேன், ஆனால் கண்டிப்பாக 2-3 எலும்பாவது உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்துல போன உடனேயே உள்ள போகாதீங்க அப்படின்னு சொல்ற இந்த போர்டை என்னால பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த கதவை பார்த்தீங்கன்னா பெருசா பூட்டெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு கம்பியை வச்சு டெம்பரரியா ஒரு தாப்பால் மாதிரி போட்டிருக்காங்க. மேல ஒண்ணு வித்தியாசமா தெரியுது பாருங்க. வாவ், மகாலட்சுமி தாமரை பூ மேல உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. இது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குல்ல. இது ஒரு புத்த மத கோவிலா இருந்தா நாம ஏன் இங்க ஹிந்து சாமிய அதுவும் என்ட்ரன்ஸ் மேலேயே செதுக்கப்பட்டிருக்கிறத பாக்குறோம்? ஆனா கதவு வழியா உள்ள பார்க்கும்போது அங்க பாருங்க, அதை உங்களால பார்க்க முடியுதா? எஸ், அதுதான் நாம தேடிக்கிட்டு இருக்கிற அந்த ஜன்னல். அது நடுவுல இருக்க அந்த பீடத்தோட நேர் மேல லொக்கேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, நாம ஏற்கனவே பார்த்த அதுக்கு முந்தின சேம்பரோடையும் அது கனெக்ட் ஆயிருக்கு. இப்ப நான் அந்த சேம்பருக்குள்ள மட்டும் போக போறது இல்ல, அந்த விசித்திரமான ஜன்னலுக்குள்ளேயும் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்க போறேன். நான் இந்த மேடை மேல கொஞ்சம் ஏறினா போதும், இந்த வினோதமான ஜன்னலோட ரொம்ப க்ளோஸ்அப்பான வியூ எனக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, முதல்ல இருந்த அந்த சேம்பர் வழியா இதுக்குள்ள நம்மளால வரவே முடியல. ஏன்னா அது ஒரு 15 அடி உயரத்துல இருந்தது. ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதை கட்டினாலும் ஏதாவது ஒரு ரீசனோட தான் கட்டியிருப்பாங்க. யாருமே போக முடியாத ஒரு ஜன்னலை யாருமே கட்ட மாட்டாங்கல்ல. சோ இந்த சைட்ல இருந்து இந்த ஜன்னலுக்கு போக வழி இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு இப்ப ப்ரூவ் பண்ணிட்டேன். ஆனா எதுக்காக இத இங்க கட்டி வச்சிருப்பாங்க? உள்ள பாத்தீங்கன்னா மை இருட்டா இருக்கு, ஒண்ணுமே தெரியல. இதுக்குள்ள போறது ரொம்ப ஒரு வினோதமான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. ஆனா பாருங்க, நம்ம வீட்டுல ஒரு சாதாரண செவுரு கட்டணும்னா அது ஒரு 1-2 இன்ச் தான் திக்கா இருக்கும். ஆனா இதை பாருங்க, இது ஒரு 6 அடி திக்கா வந்து இருக்காங்க. இதுக்குள்ள நீங்க போனீங்கன்னா ஆக்சுவலா படுத்து தூங்கவே முடியும், அவ்வளோ இடம் இருக்கு. இது கண்டிப்பா ஒரு ஜன்னலே கிடையாது, ஒரு சின்ன அறை மாதிரி இருக்கு. நீங்க இங்க ஒளிஞ்சிக்கவோ இல்ல உட்கார்ந்து தியானம் பண்ணவோ முடியும். இந்த ஸ்ட்ரக்சரை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியாத ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. இவ்வளவு உயரத்துல எப்படி இவ்வளவு ஒரு சின்ன சேம்பரை கட்டினாங்க, அதுவும் ஏன் கட்டினாங்க? ரெண்டு பக்கத்துலயும் இருக்கிற இந்த ரெண்டு சின்ன தூண்களுக்கு என்ன வேலை? எதுக்காக அவங்க இந்த மாதிரி குட்டியா ரெண்டு தூணை கட்டி வச்சிருக்காங்க? செவுத்துக்கும் இந்த தூணுக்கும் நடுவுல எதுக்கு ஒரு கேப் இருக்கு? அதை விடவும் விசித்திரமா இந்த சைட்ல உங்களால இன்னொரு ஜன்னலை பார்க்க முடியுதா? நான் ஒரு 1200 வருஷங்களுக்கு முன்னால இந்த ஜன்னலை யூஸ் பண்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த பக்கத்துல இன்னொரு ஆளு என்னால பார்க்க முடியும், என்னால அவரோட பேச முடியும், இல்லைன்னா கையில சைன் லாங்குவேஜ் பண்ணி அவரோட கம்யூனிகேட் பண்ண முடியும். இந்த ரெண்டு ஜன்னல்கள் மூலமா ரெண்டு பேர் இங்க இருந்தும் அங்க இருந்தும் கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அதை டிசைன் பண்ணிருக்காங்க. ஆனா எதுக்காக இப்படி ஒரு கனெக்ஷன் தேவைப்பட்டிருக்கோம்? நாம நிச்சயமா ஏதோ ஒன்ன மிஸ் பண்றோம். இப்ப நான் வந்து அந்த சேம்பருக்கு, அதாவது அந்த மூணாவது ரூமுக்கு போய் அங்க என்ன இருக்குன்னு பார்த்தாதான் இதை புரிஞ்சுக்க முடியும். அதுவும் காலியா தான் இருக்கா, இல்ல அதுக்குள்ள இந்த பசில டீகோட் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நான் கண்டுபிடிக்க போறேனா? ஆனா பாருங்களேன், இதுதான் அந்த மூணாவது சேம்பர். இது ரொம்பவே ஸ்பெஷலா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இத ஒரு பெரிய பூட்டால பூட்டி வச்சிருக்காங்க. ஏறி போக வேண்டிய படிகளும் கூட உடைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு தடை பண்ணப்பட்ட சேம்பர் அப்படின்னு நமக்கு புரியுது. இந்த மூணாவது சேம்பருக்குள்ள என்னதான் இருக்கு? என்னோட அடுத்த வீடியோல உங்களுக்கு இதை பத்தி இன்னும் நிறைய விஷயங்களை சொல்றேன். நான் பிரவீன் மோகன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே உங்ககிட்ட நான் பேசுறேன். பாய்.